அஸ்ஸலாமு அலைக்கும். மாலை நேரத்தில் பழமையான ஒரு முஸ்லிம் தரவாட்டு வீட்டின் முற்றத்தில் மஞ்சள் முல்லைப்பூவின் மணம் நிறைந்திருந்தது. குன்றின் மேல் உள்ள ஆயிஷாமாவின் வீடு பழைய மண்ணால் ஆன சுவர்களின் மணமும் பழமையின் நினைவுகளும் சேர்ந்து ஒரு தனித்துவமான சூழலை உருவாக்கியிருந்தது. ஆயிஷாமா அறுபது வயதை நெருங்கிய ஒரு பெண்மணி இந்த பெரிய வீட்டில் தனியாக வசித்து வந்தார். ஒரு காலத்தில் ஹாஜியாரின் மனைவியாக ஊரில் அனைவருக்கும் முன்மாதிரியாக திகழ்ந்த ஒரு குடும்ப பெண்மணியாக இருந்தவர் ஆயிஷாம்மா. ஹாஜியார் இறந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவர்களுக்கு நான்கு பிள்ளைகள், மூன்று ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும். அனைவரும் நல்ல நிலையில் வேலை மற்றும் குடும்பத்துடன் தொலைவில் உள்ள நகரங்களில் வசிக்கின்றனர். ஹாஜியாரின் மறைவுக்குப் பிறகு ஆயிஷாமாவின் வாழ்க்கை பிள்ளைகளை வளர்த்து அவர்களின் திருமணங்களை நடத்தி சொத்துக்களை பிரித்து கொடுத்து ஒரு தாயின் கடமைகளை நிறைவேற்றுவதிலேயே கழிந்தது. ஆனால் இப்போது இந்த பெரிய வீட்டில் தனியாக இருக்கும்போது அவரது மனதின் ஒரு மூலையில் ஒரு வெறுமை அவரை அவ்வப்போது தொந்தரவு செய்தது. பிள்ளைகள் தொலைபேசியில் அழைப்பார்கள். ஆனால் அந்த அழைப்புகளில் பெரும்பாலும் அவசரத்தின் ஒலியே இருக்கும். உம்மா, நான் ஆபீஸிலிருந்து அழைக்கிறேன், எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று கேட்டுவிட்டு பதிலை கேட்கும் முன்பே தொலைபேசியை வைத்து விடுவார்கள். ஒரு நாள் ஊரில் ஒரு செய்தி பரவியது. ஆயிஷா அம்மாவை முப்பது வயது இளைஞனுடன் திருச்சூர் ஹோட்டலின் ஒரு அறையிலிருந்து காவல்துறை கைது செய்தது. ஊரார் அதிர்ச்சியடைந்தனர். ஆயிஷாமாவா இப்படியா? கடையில் தேநீர் கோப்பைகளுக்கு இடையே முஸ்தபாவின் கடையில் செய்தி வேகமாக பரவியது. என்னடா இது, இந்த வயதில் ஆயிஷாமாவுக்கு என்ன பைத்தியமா என்று ஒருவர் கேட்டார். ஹோ, ஹாஜியார் இறந்தபோது மறுமணம் செய்திருக்கலாமே, இப்போது இது என்ன அசிங்கம் என்று மற்றொருவர் கூறினார். இந்த செய்தி பிள்ளைகளின் காதுகளுக்கு எட்டியது. மூத்த மகன் ரஷீத் ஒரு பெரிய தொழிலதிபர் உடனடியாக ஊருக்கு விரைந்து வந்தான். அரசியல் செல்வாக்கு உள்ளவன் காவல்துறையை அழைத்து அந்த இளைஞனின் பெயரைச் சொல்லி ஒரு பொய் வழக்கு தொடர்ந்தான். அவனை சிறையில் போடு, இனி வெளியுலகம் பார்க்க முடியாது என்று ரஷீத் கத்தினான். ஆயிஷாமாவை பெரும்பாலானவர்களுக்கு தெரியாமல் வீட்டிற்கு அழைத்து வந்தான். வீட்டில் பிள்ளைகள் அனைவரும் ஒன்று கூடினர். ரஷீத் கோபத்துடன் கத்தினான், உம்மா, இந்த வயதில் இப்படி ஒரு அவமானத்தை உருவாக்க வேண்டுமா? யாருடனாவது உறவு வைத்து திரிய என்ன குறை உம்மாவுக்கு? இரண்டாவது மகன் அலி மருத்துவரானவன் கூறினான், ஊரார் இதை அறிந்தால் நாங்கள் எப்படி முகம் காட்டுவோம்? உம்மா எப்போதும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் மூழ்கியிருப்பதை பார்த்தபோதே இப்படி ஏதாவது செய்யப்போகிறார் என்று சொல்லவில்லையா? மகள் பாத்திமா கண்ணீர் வடித்தபடி கூறினாள், உம்மா, எங்கள் உப்பா இறந்தபோது உம்மா தனியாக எங்களை வளர்த்தீர்கள். எல்லோரும் உம்மாவை ஒரு முன்மாதிரியாக பார்த்தார்கள். இப்போது இப்படி எங்களால் எப்படி தாங்க முடியும்? ஆயிஷாம்மா எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு ஒரு வார்த்தை கூட பேசாமல் வாசலில் உள்ள சாய்மனையில் அமர்ந்திருந்தார்.
அவரது முகத்தில் ஒரு அமைதி, குற்ற உணர்வு ஏதுமில்லை. இறுதியாக இளைய மகன் ஹாரிஸ், பொறியாளரானவன், கோபத்துடன் கூறினான், இப்படி ஒரு உம்மா எனக்கு வேண்டாம். உப்பாவின் சொத்தை பிரித்து எனக்கு உள்ள பங்கை கொடுங்கள். பிறகு நான் இந்த பக்கம் வரமாட்டேன். உம்மா யாருடன் வேண்டுமானாலும் போகட்டும். அந்த வார்த்தைகளை கேட்டதும் ஆயிஷாமா எழுந்தார். உள்ளே சென்று ஒரு பழைய டைரியையும் உயிலையும் எடுத்து வந்தார். உங்கள் உப்பா ஒரு குடிகாரனோ திருடனோ இல்லை. ஆனால் அவரது வாழ்க்கையில் ஒரு ரகசியம் இருந்தது. யாருக்கும் தெரியாமல் ஒரு ஏழை வீட்டுப் பெண்ணை அவர் இரண்டாவது திருமணம் செய்திருந்தார். பின்னர் அந்த மனைவி இறந்துவிட்டார். அந்த திருமணத்தில் ஒரு மகன் பிறந்தான். அந்த தவறின் விளைவாக இந்த உயில் உருவானது என்று ஆயிஷாமா அமைதியாக கூறினார். உங்கள் உப்பா இறப்பதற்கு முன் என்னிடம் ஒரு விஷயம் சொன்னார். அந்த மகனை கண்டுபிடித்து உதவ வேண்டும் என்று. ஆயிஷாமாவின் கண்கள் கலங்கின. உங்கள் உப்பா இறந்த பிறகு நான் அந்த அனாதை இல்லத்திற்குச் சென்றேன். அந்த மகனை யூசுப்பை சந்தித்தேன். ஆனால் மீண்டும் சென்றபோது அவன் அங்கிருந்து சென்றுவிட்டிருந்தான். பல ஆண்டுகளாக அவனை தேடினேன். இறுதியாக ஃபேஸ்புக்கில் ஒரு நண்பரின் உதவியுடன் அவனை கண்டுபிடித்தேன். ஒரு பழைய பட்டறையில் தனியாக அனாதை போல வாழ்ந்து கொண்டிருந்தான் அவன். பிள்ளைகள் அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தனர். ஆயிஷாமா தொடர்ந்தார், அவனை சந்தித்த போது என் மனதில் ஒரு மகனை பார்த்தேன். நாங்கள் பேசினோம், தொலைபேசியில் எப்போதும் அவ்வப்போது சந்தித்தோம். அவன் என்னை உம்மா என்று அழைத்தான். நான் அவனை மகனே என்று அழைத்தேன். நாங்கள் ஹோட்டல் அறைகளில் சந்தித்து இரவு முழுவதும் பேசினோம். எங்கள் துக்கங்களையும் மகிழ்ச்சிகளையும் பகிர்ந்து கொண்டோம். அவன் எனக்கு உங்கள் உப்பாவின் அன்பு இழந்தபோது ஒரு மகனின் அன்பை தந்தான். நான் அவனுக்கு ஒரு தாயின் பாசத்தை அளித்தேன். கண்ணீரை துடைத்து ஆயிஷாமா கூறினார், உங்கள் உப்பாவின் சொத்துக்கு யூசுப்புக்கும் உரிமை உண்டு. அவனும் உங்கள் உப்பாவின் மகன். இந்த வீடு மற்றும் இந்த ஐந்து ஏக்கர் நிலத்தை என் காலத்திற்கு பிறகு அவனுக்கு கொடுப்பேன். அவனுக்கு ஒரு தாயின் அன்பு மட்டுமல்ல, அவனது உப்பாவின் உரிமையையும் நான் வழங்குவேன். ரஷீத் கோபத்துடன் கூறினான், உம்மா, நாங்கள் உயிருடன் இருக்கும்போது அவனுக்கு இந்த சொத்து கிடைக்காது. எங்கள் உப்பாவின் சொத்துக்கு நாங்கள் மட்டுமே உரிமையாளர்கள். ஆயிஷாமா ஒரு கணம் நின்றார். பின்னர் அமைதியாக கூறினார், உங்கள் உப்பா என் வாழ்க்கையில் எனக்கு பல துக்கங்களை தந்தார். ஆனால் நான் அவரை நேசித்தேன். உங்கள் பெயர், உங்கள் மரியாதை, உங்கள் உப்பாவின் பெயர் இவை அனைத்தையும் காப்பாற்ற நான் என் எல்லா ஆசைகளையும் மனதில் அடக்கினேன். ஆனால் யூசுப்பை சந்தித்த போது என் மனதுக்கு ஒரு அமைதி கிடைத்தது. அவன் என் மகன், உங்கள் உப்பாவின் மகனாக இல்லை, என் இதயத்தின் மகனாக. ஆயிஷாமா வீட்டின் கதவை பூட்டி முற்றத்திற்கு வெளியேறினார். நீ உன் அரசியல் பலத்தை பயன்படுத்தி யூசுப்பை சிறையில் அடை.
ஆனால் என் அன்புக்கு, என் பேஸ்புக் நண்பர்களின் உதவிக்கு உன் பலத்தை விட பெரிய பலம் உள்ளது. நான் அவனை காப்பாற்றுவேன். பின்னர் நாங்கள் ஒரு தாயும் மகனுமாக ஒன்றாக வாழ்வோம். தெருவை நோக்கி நடந்து செல்லும் ஆயிஷாம்மாவை பிள்ளைகள் கண்ணீர் நிறைந்த கண்களுடன் பார்த்தனர். அவர்களின் மனதில் ஒரே கேள்வி, அவர்கள் தங்கள் உம்மாவை ஒரு முறையாவது உண்மையாக புரிந்து கொண்டிருந்தார்களா? ஆயிஷாமா மனதில் சொன்னார், பால் கொடுத்தவர்கள் மட்டுமல்ல உம்மா. அன்பு கொடுப்பவர்கள், ஒரு இதயத்தை தன் இதயத்துடன் இணைப்பவர்கள் அவர்களே உம்மா.